ஹாய் வாங்க, எங்கள் வீட்டு தோட்டத்தில் பாருங்க, பாவக்காய் காய்ச்சி தொங்குது. என் தலையிலே இடிக்கிற மாதிரி பாருங்க அழகா. இங்கே ஒரு பாவக்காய். அப்புறம் உள்ளே போனால் அங்கே பாருங்க, நாங்கள் யாருமே கவனிக்கல. திடீர்னு பார்த்தா இத்தனை பாவக்காய் இருக்குது. நாங்கள் பாவக்காயே காய்க்கலன்னுட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, அங்கே எவ்வளோ பெரிய பாவக்காய். அப்புறம் இதோ பாருங்க, இங்கே எவ்வளோ பெரிய பாவக்காய். அதுக்கப்புறம் மேலே அதுவும் அந்த பக்கம் ஒரு பாவக்காய். அடாடாடாடாடாடா, பார்க்காதே இத்தனை பாவக்காய் இருக்குது பாருங்க. நாங்கள் பாவக்காயே காய்க்கலன்னுட்டு இருக்கோம் பாருங்க. இது மேலே ஒரு பாவக்காய் பாருங்க. அடா, இங்கே பாருங்க, இதுக்கு மேலே ரெண்டு பாவக்காய். ஐயோ, இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியல. ஆஹா, நாங்கள் பாவக்காயே காய்க்கலன்னுட்டு இருக்கோம். எத்தனை பாவக்காய் பாருங்க. நாங்கள் செடி விதை தான் போட்டோம் வெளியில். ரோடு ரோடு மேலேயே தோட்டம் இருக்குது வீடு. வெளி பக்கம் போட்டேன். சரி, கார்ப்பரேஷன் வாட்டர் தண்ணி வருது, அந்த வழியாக வரட்டும்னு ஒரு பத்து விதை போட்டேன். அதில் வந்து ஒரு ரெண்டு செடி தான் முளைச்சிதுங்க. ரெண்டே ரெண்டு செடி. மொல்ல மாடுங்கள்லாம் இங்கே அவுத்து விட்டுறாங்கல்ல, மாடுங்கிட்டேருந்து அந்த முள் செடி அது இதுன்னு வச்சு மொல்ல வேலியில் ஏற்றி விட்டேன். ஆனால் பாருங்கள், எல்லாம் படர்ந்துருக்கு. நாங்கள் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. பொழுதுனைக்கு இங்கே தான் இருக்கேன், இருந்தாலும் இதை கவனிக்கவே இல்லை. நேற்று திடீர்னு பார்த்தா ஒரு பாவக்காய் தெரிஞ்சுது. சரி, இப்போ வந்து பார்க்கலான்னு பார்த்தா பாருங்க, இன்னும் காய்ச்சிருக்குங்க நிறையா. பாருங்க, மானம் மோடமாக இருக்குது, ஆனால் வெயில் தெரியல, இது வெளிச்சம் தெரியல. பாருங்க, நிறையா காய்ச்சிருக்கு. அது பாருங்க, குட்டி குட்டியாக காய்ச்சிருக்கு. நல்லா பெருசு பெருசாக வேறு காய்ச்சி தொங்குது. என்ன ஆச்சரியம் பாருங்க, எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க. இன்னும் நிறையா இருக்குது. இன்னும் செடிக்குள்ளெல்லாம் இருக்காட்டிருக்குது. எல்லாம் தேடி பார்த்தா இன்னும் இருக்கும். மாமரம், அந்த மரத்தில் அப்படியே ஏற்றி விட்டேன். கீழே கிளை ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று தொங்குது பாருங்க. அடடா, இங்கே கீழே உடைய தொங்குது. நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. அட, அது பாருங்க, இதுக்குள்ளே எவ்வளோ இருக்கு பாருங்களேன். இது பாருங்களேன், எல்லாம் மறைஞ்சிட்டு நிறைய காய்ச்சிருக்குது. ஐயா, அறுத்து பாவக்காய் பொரியல் வறுவல் செய்யலாம். வாங்க பாருங்க, எங்கள் தோட்டத்தில் எவ்வளோ அழகாக காய் காய்ச்சி நாங்கள் கவனிக்கவே இல்லை. செடி மட்டும் பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ பார்த்தா ஒன்று ஒன்று தான் இருக்குன்னு உள்ளே வந்து பார்த்தா இத்தனை கோவக்காய் காய்ச்சி பாவக்காய் காய்ச்சிருக்கு. இன்னும் நிறைய இருக்குது பாருங்க. அந்தாண்ட பாருங்க, இது பாருங்க, மேலே அப்படியே மேலே போகிறாரு, மாமரத்துக்கு மேலே போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரில. அப்படியே அந்த பக்கம்லாம் இருக்குது. இன்னும் அந்தாண்ட ஏதாவது காய் இருக்கா என்னன்னு தெரியல. செடிக்குள்ளே அந்த பக்கம் தெரு பக்கம் போய் பார்த்தா தெரியும். இந்த ரோ அப்படியே ரோட்டில் இருந்து கை வச்சு அறுக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு சேஃப்டி பண்ணணும். ஒரு கவர் போட்டு கட்டி கையை விட்டு அறுக்க அது மாதிரி பண்ண, இல்லைன்னா எல்லாம் அறுத்துட்டு போயிடுவாங்க ஆள் இல்லாதக்குள்ளே. சூப்பராக பாவக்காய் நேரடியாக அறுத்து வாங்க பாவக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்பயே அறுத்துடலாம். இருங்க, அறுக்கலாமா? ஐயோ, உள்ளே போய் இறங்கி தான் அறுக்கணும். ரெண்டு பாவக்காய் இருக்குது. சரி, பையனை கேட்டுட்டு வந்து அறுக்கலாம். போ, பாவக்காய் வறுவல் செய்யலாமா என்னான்னு. எல்லாம் மறைச்சிக்கிட்டு போகலாம் எடுத்து விட்டேன். எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு நிற்கிது. இந்த இங்கெல்லாம் மறைச்சிக்கிட்டு இங்கெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு நிற்கிதெல்லாம். இப்போல்லாம் எடுத்து விட்ருக்கேன். எல்லாம் கிளையில மாட்டிக்கிட்டு கிளை மேலே அப்படியே படுத்துக்குச்சு. எல்லாம் இப்போ எடுத்து விட்ருக்கேன் பாருங்கள். அதெல்லாம் இதெல்லாம் எடுத்து விட்ருக்கேன் பாருங்கள். உள்ளே இதுலேயே நாலு அஞ்சு காய் இருக்குது, இன்னும் இருக்குது. ஆய், சூப்பர் சூப்பர் சூப்பர். கஷ்டப்பட்டதுக்கு பலன். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது கூட இருக்கட்டுங்க. எப்படி இருக்குது எங்களுடைய பாவக்காய் தோட்டத்தில்? இத்தனை பாவக்காய் கவனிக்காதே. ஆனால் தண்ணி ஊற்றினேன், எருவு போட்டேன், எல்லாம் பண்ணேன். ஆனால் பாவக்காய் காய்ச்சிருக்கான்னு பார்க்கல. இவ்வளோ சீக்கிரம் காய்க்கும்னு நினைக்கல. சூப்பர் சூப்பர், ஒரே சந்தோஷம். நம்ம எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம சொந்தமாக வச்சு ஒரு காய் காய்ச்சா கூட அதில் எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா? உண்மையாக எனக்கு காலையில் அப்படியே உடம்பே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. இத்தனை காய் பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. பாருங்கள், உடனே ஒரு வண்டி கவர் கிழிஞ்சது இருந்தது, எடுத்துகிட்டு வந்து சேஃப்டி பண்ணிட்டேன் பாருங்கள். இவ்வளோ தான் சேஃப்டி பண்ண முடிஞ்சது. கவர் ரொம்ப கிழிஞ்சிச்சு பாருங்க. அவ்வளோ ஒரு இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு செடி தான். இங்கே ஒரு செடி இருக்குது, இந்தாண்டு ஒரு செடி, இதில் ஒரு ரெண்டு செடி, இதில் ஒரு செடி தான். எவ்வளோ கஷ்டப்பட்டு இது ஏற்றி டெய்லி பார்ப்போம், மாடு வந்து மேய்ஞ்சுதா மேய்ஞ்சிருதான்னு. நல்லாயிருக்கு. கல்லை தூக்கி இது மேலே போட்டானுங்க. அம்மா அசைக்கவே முடியல. சூப்பர். இந்த ஒரு செடி பாருங்கள். அப்படி இதை பார்க்குறவங்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கட்டாயம் பிடிக்கும். இதனுடைய உழைப்பு கஷ்டம்லாம் தெரியும் அவங்களுக்கு. டவுனில் இருக்கிறவங்க இப்போ நிறைய செடி வைக்கிறாங்க. இப்போ நாங்கள்லாம் நல்ல டவுனில் தான் இருக்கோம். அது ரோடு மேலேயே இருக்குது பாருங்கள் வீடு. அப்படியே எட்டி இது பாருங்கள், இப்படியே எட்டி இப்படியே பறிக்கலாம். பாருங்கள், மெயின் ரோடு, மெயின் ரோடு.